உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நல்ல வெதர், ஒரு பதினாறு டிகிரி. அப்படியே கொஞ்சம் சைக்கிள் ஓட்டலான்னு இருக்கேன். அப்படியே ஒரு ரவுண்டு அப்படியே எங்கள் வீட்டு இல்வர்சத்துலேருந்து லாரன், ஹவுசன், அல்மேரா ஆவன், அல்மேரா ஸ்தாத், நார்தன் ஃபெஸ்டிங், புஸ்ஸம், அப்படியே Hilversum. இங்கே நடுவில் ஒரு சின்ன மலை இருக்குது செயற்கையாக, அதையும் பார்த்துட்டு இதுதான் அந்த மலை வந்தாச்சு. நம்ம ட்ரோனுக்கு வேலை கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, அதையும் இப்போ பறக்க விடலான்னு. எவ்வளோ கிலோமீட்டர்லாம் தெரில. அப்படி கிலோமீட்டர்லாம் நம்மளுக்கு எதுக்கு, எப்படி ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் வரும். அப்படியே ஜாலியாக ஓட்ட வேண்டியது தான். சூப்பரான ஒரு ஸ்கல்ப்சர் பாருங்கள், தலை கீழே ஆனால் மேலே எத்தனை முகங்கள் பாருங்கள். சைக்கிள் போகிற பாதை, அந்த சைடு ட்ரெயின். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹைவே.